மாடு வரணும். மாடு வந்துச்சுன்னா அடுத்து நம்ம மேல வரும். தம்பி கிளம்பாத நம்ம
இல்லையா? நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன். ஆ சரி.
அந்த முன்னாடி இருக்கிற காரை யாருங்க? அந்த இருபத்தி மூன்றாம் தேதி காளையார் எழுதி மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பெரிய முதல் பரிசு நாற்பதாயிரம், சின்ன முதல் பரிசு முப்பதாயிரம். வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி சிவகங்கை மாவட்டம் கடம்பூர் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். முதல் முதல் பரிசு இருபதாயிரம், சின்ன முதல் பரிசு பதினைஞ்சாயிரம். நம்ம கமிட்டி பேர்லாம் வந்துருக்குப்பா. ஏற்கனவே ஒருத்தர் பைக்கில் இருந்தது நம்ம கமிட்டிதான் வந்துருக்க. பைக்லாம் வந்துருக்க கூட யாரும் சார், யாரும் யாராவது சார் கமிட்டி வந்து நல்லா கேட்டு பண்ணிருக்கேன். நீங்க பார்த்துக்கிறீங்க முதல்ல யார் யாராவது காவல்துறை வருகின்ற இருபதாம் தேதி சிவகங்கை மாவட்டம் செல்லல் வந்து நாலாம் தேதி மாபெரும் மாட்டு பந்தயம். இருபத்தாறு போட்டி நாடு இருபதாயிரம் இருபதாயிரம் பதினெட்டு மாதங்கள் கொடுத்த பதினைஞ்சாயிரம்.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
நாகரத்தினா ஜெய்கிருஷ்ணபுரமாக்கடி மருகா. இரண்டாவதாக பந்தய திடல் பந்தய திடல் பந்தய திடல் ஓட்டி திடலா கள்ளிப்பட்டி அழகுவா மேலப்பத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியனா கோட்டநத்தம்பட்டி சீகரா அலங்காநல்லூர் புதுப்பட்டி உருளத்தை சாமி துணையா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் கேகேப்பட்டி பொன்னாய தேவரா. வலது பக்கம் பஸ் நிக்குது, வலது பக்கம் பஸ் நிக்குது. ஓட்டாளிகளுக்கு மட்டும் பஸ். அக்கா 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 பஸ் கணத்தா பஸ். ஆத்தாடி
ஏய் மாடுதல் மாடுதல்.
தம்பி மட்டும் நம்ம கமிட்டி தம்பி.
இங்கே வந்துட்டு கட்டக்கூடாது. முன்னாடி போற பைக்கு போற நாலு பேர் நம்ம கமிட்டி போகணும். கமிட்டி போய் பெருசு ஓரமா எடுத்துக்கணும். தம்பி டேய் வாங்க மாட்டேன். அந்த வேலையை பத்தியில மாடை அடி எடுத்துரும். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிகள் போடுமா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த நாகரத்தினம் ஹோட்டல் ஜெயந்த பெருமக்களி முருகன்.
ஓட்டு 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 போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் ஜே கே பட்டி பொன்னையா தேவர்.
ஏய் பேக் சைடு எங்கே பாரு.
பதிமூன்று வடியா. முதலாவதாக தேனி மாவட்டம் ஜே கே பட்டி பொன்னையா தேவர்.
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கீழையூர் நாகரத்தினம் ஹோட்டல் ஜெயந்த பெருமக்களி முருகன்.
ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிடு.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். அலங்காநல்லூர் குருபாட்டி உருளப்பா சாகிதனையா, கல்லல் உருவப்பா சத்தியபிரமா, ஆலப்பட்டி கருணாகாளி முட்டைங்கேட்டி சிவனேசனா, பெங்களூர் செல்வ கணபதியா, தஞ்சாவூர் நெஞ்சு
போட்டு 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 போட்டு.
பைக்கோப்பா பைக்கோப்பா பின்னாடி போப்பா. கல்லுப்பட்டி அருவா குண்டேந்தல்பட்டி சேர்ந்த ஆறாவது ரம்யா டிராவல் கோவில்கோட்டை கருப்பையாவா போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வழியா. எந்த கார ஒரு தம்பி ஓட்டாலே மாடு ரத்தம் இருக்குப்பா. இதுக்கு தான் போக சொன்னேன், நம்ம கமிட்டி முன்னாடி போங்கப்பான்னு.
ஏய் பார்த்தா அட்ரஸ் ஓட்டிக்க.
தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரகாஷ் மோகன். மூன்றாவதாக நாகரத்தினம் ஹோட்டல். நான்காவதாக கள்ளக்குடி ஐந்து தெரியாதா?
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
வேன்முருவா வேன்முருவா. தஞ்சை மாவட்டமா பதிமூன்று வடிகளிலே நான்கு வடிகள் தனியாக.
குழந்தைய பறக்க விட்டாங்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். போடுபா போடுபா.
ஏய் விட்றா ஆட்டோ விடு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ரைட்டில் விட அன் நிப்பாட்ட போகிறேன்.
நான்காவதாக ஒன்று கள்ளக்குடி ஐந்து சாமி துணை பால அதிரன் குருவை சின்னவா.
டேய் போலடா ஓட்டா ஓட்டா. ம் ஓடத்தில் ஓடத்தில்
மதுரை மாவட்டம் மாணவர் ராஜமூர்த்தி. இரண்டாவது தரிசனை தட்டிச்ச நம்ம அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருமலை எம் ஆர் கே கண்ணா. மூன்றாவது தரிசனை தட்டிச்ச நம்ம மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளத்தை சேர்ந்த நீங்க. நான்காவது தரிசனை தட்டிச்ச மாடு கல்லுப்பட்டி பகவான்
ஏறா ஏறு ஏறு.
தற்சமயம் பதிமூன்று வடிகளிலே மூன்று நான்கு வடிகள் தனியாக.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார் கொடுப்பா. இரண்டாவது மதுரை மாவட்டம் ஜெய்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாந்த் மொபைல். நாடு கள்ளத்திரி ஐந்து கோயில் சாமி துணை பந்தயத்திடல் யூபி சேனார். நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா, கோட்டையூர் கணேசனா, பதினெட்டாம் இந்துவா, கள்ளத்திரி நிலவுவா. பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. வீடியோ போய் கொஞ்சம் வாப்ப தம்பி, வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. ஏப்பா கொஞ்சம் வாங்கப்பா, என்னப்பா நீங்க வர நல்லா கேமரா ப்ரோ, நல்லா கேமரா அப்படியே வச்சிருக்கீங்க, நல்லா ஜூம் பண்ணி எடுக்கல.
மெதா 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 மெதா.
மாட்டை உள்ள வச்சுக்கிட்டே வந்து என்ன என்ன இருந்தா அப்புறம் பைக்குக்காரன் உங்களுக்கு முன்னாடி தான் வருவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதா கீழையூர் ராமபத்திரம் மாவட்ட ஜெயகிருஷ்ணபுரம் அக்னி முருகன்.
ஓட்டி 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 ஓட்டுறா.
நான்காவதா கள்ளத்திரி ஐந்துபுரம் அக்னி முருகன் ஆணையூர் நகர்மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டி செல்லுமாறு Avaniyapuram S K R மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு ஆட்டுக்குளம் லிங்கேஷ். நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு கல்லுப்பட்டி மகாராஜா கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாந்த் மாமா. மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோயில் சாமி துணை. இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் எம் ஆர் கே கண்ணன் திருமலை. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் லிங்கேஷ். நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு கல்லுப்பட்டி மகாராஜா கல்லாப்பேட்டை மந்தையம்மாள். தற்சமயம் பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா. நான்காவதாக வந்து மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஐந்து கோயில் சாமி துணை சின்னமார் பந்தயத்திடல் யூபி சேனார். கொடி வந்துருச்சா? போங்க கொடி வந்துட்டா வேணாம் போங்க. அப்ப நம்ம போடுமா? அப்ப நீங்க வேணாம், இந்த காரத்து படிக்கிறீங்க வேணாம். ஸ்கார்பியோ காரன் நல்லா அவருக்கு அடிக்கிறீங்க, நமக்கு போடுப்பு. ஸ்கார்பியோ நல்லா அவருக்கு அடிக்கிறீங்க, நம்ம வேணும் போடுப்பு. அப்ப மத்த பைக்லாம் இங்கிட்ட வந்துருங்க, மத்த பைக்லாம் வந்துருங்க. பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவார்.
ஏய் என்னாச்சு? ஹலோ, போட்டிருக்கியா திரும்ப?
மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் லிங்கேஷ்.
ஓட்டு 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 லைட்டாக ஓட்டு.
தற்சமயம் பதினான்கு வழியா என்னடா அது? கமனியாபுரம், மூன்றாவதாக நாகரத்தினா கீழையோ, நான்காவதாக கல்லந்திரி ஐந்து கோயில் தாவிதனார். பந்தய திடல் யூடியூப் சேனல். பந்தய திடல் தம்பி யாரு பின்னாடி ஒரு பைக்கு
இந்த பிரச்சனை கீழே பிரச்சனை அது. ம் ம் ஓடி நீ ஓட்டு நீ ஓட்டுற நீ ஓட்டுற நீ அசால்ட்டா ஓட்டாத. ஓட்டிடு ஓட்டிடு, மாடு கூட வருது. பார்த்து ஓட்டுறா, இதுக்கு மேலே பார்த்துற நீ ஓட்டுறா. ஹலோ ஹலோ, ஏய் பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அடிக்கிறேன். பந்தயம் இறங்கிருச்சு, இறங்கி நான் அடிக்கிறேன் இரு. உள்ள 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 வை. போ போ போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டு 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 போட்டு
தம்பி பந்தய யூடியூப் சேனல் கொஞ்சம் வாயா. போடுப்பா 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 வேறு போடுப்பா.
ஓட்டிடு ஓட்டிடு ஓட்டு ஓட்டி ஓட்டிடு ஓட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஏதாப்புல மாடுப்பா கணேசா, ஏதாப்புல மாடு பார்த்து அளவிலாம்பட்டி அன்பு தம்பி செல்வா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி. தம்பி தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டிருங்க. தம்பி ஒழுங்கா நடவடிக்கை. தம்பி பந்தயம் நிப்பாட்டி பைக் நிப்பாட்டிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
போட்டு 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 போட்டு
தம்பி உன்னை சொல்றேன், நீ வந்துகிட்டே இருக்க.
போட்டு லைட்டாக ஓட்டு.
நல்லது இல்ல அப்புறம் திட்டிப்பிடி அப்புறம் மறுபடியும் சொன்ன கேட்டு நீ போயிடு.
நாலு பரிசு இருக்கு, எதுக்கு வர்ற உள்ள யாரு பைக் யாரும் வந்துடக்கூடாது. நாலு பரிசு அஞ்சு பரிசு வைக்க சொல்லி அப்ப மாட்டுக்காரர்ல உள்ள வரியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சிவா. இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்மதுவாப்பு டிரைவர் போ, ஒன்னும் அவசரப்படாதீங்க. மாடு பூரா புது மாடு.
என்ன இந்த நிற்கிறேன் செகண்டு.
நம்ம வேன்பா வேன்பா வேன்பா.
போட்டு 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 ஓட்டுறா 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கே கே பட்டி சிவாவா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. தேவகோட்டை பிரசாத் மொபா. தப்பி தப்பி பைக் வந்துருயா, பஸ்ஸுக்கு வந்துருயா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கே கே பட்டியா? மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். யார் அந்த வேணு வேணும் சரியா?
போட்டு.
தம்பி நம்ம கமிட்டி வந்து பின்னாடி வேணும் பாருங்க போல. வீடியோ பைக் வாயா, வீடியோ பைக் வாயா.
என்னாச்சு? முடிஞ்சா?
ஏய் வாடா,
ஹலோ,
ஆனந்த வாடா.
முடிஞ்சாடா?
இந்த வார பைக் வர்றேன் பாரு. நாலு பரிசு இருக்கு, எவனும் வராது.
ஓட்டு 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 ஓட்டுறா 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 ஓட்டுறா.
அடிச்சு நிப்பாட்ட எவனும் இருந்தால வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேகேப்பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி. கோட்டையூர் கணேசனா கே கே பட்டி சிவாவா? கடுமையான போராட்டம். பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. பதிமூணு ஏத்தாப்புல காரணிக்குது ஓட்டாளிகள் கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கே கே பட்டியா? பிரசாத் மொபைலா பொன்னையா தேவரா? போடுப்பா போடுப்பா, முன்னாடி போற கார் போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வீடியோ விட்டுட்டு மத்த பைக் வாயா. அட மத்த பைக் வாங்கயா, நீங்க வேணா ஓட்டி வாங்கயா. நீங்க ஏயா வீடியோக்குள்ள வர்றீங்க, வாங்கயா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவா மோகன் சாமி குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கே கே பட்டி சிவாவா? என்னப்ப ஒரு மாதிரியா பண்றிய? பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். வேன்மதுவா வேன்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டு வண்டிகள் தனியாக.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், தேவகோட்டை பிரசாத் மவார்.
போட்டு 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 போட்டு
இரண்டு வடிகள் தனியாப்பா. நீ ஏன் கண்ணுடிச்சே பாக்குறிய? அப்புறம் என்ன, வீட்டுல போய் உன் பொண்டாட்டியோட உட்காந்து நல்லா வேடிக்கை பாரு. யூடியூப் சேனல்ல பார்த்தேன். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முன்னாடி மாடு தெரியும். யாருக்கியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கே கே பட்டி பொன்னையா தேவார்.
போட்டு போட்டு போட்டேன் போட்டு போட்டு லைட்டாக போட்டேன் போட்டேன் போட்டு லைட்டாக போட்டேன்
பைக் வாப்போ தம்பி, பைக் வா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபார். இரண்டு வண்டிகள் தனியாக மழை வர போது தம்பி பைக் வந்துறியா? ஏய், அட ஓட ஓட வந்து தொலைங்கயா.
போட்டேன் போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். வேன்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா, வீடு பைக் வாயா.
ஓட்டு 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 ஓட்டிடு.
மாடு வெட்டிருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி பொன்னையா தேவார்.
போட்டு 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 போட்டு
அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவரா, மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா. தேவகோட்டனியாக வேண்பதுவா. பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா, கோட்டையூர் கணேசனா? போடுப்பா போடுப்பா போடுப்பா.
போட்டு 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 போட்டு
தம்பி ரோடு சின்ன ரோடு, பைக்ல முன்னாடி வந்துருங்க. தம்பி ஸ்கூட்டி ஐயா பிள்ளை போயிரு, முன்னாடி போயிரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார்.
ஏய் பார்த்து ஓட்டுங்க.
வேண்மதுவா வேண்மதுவா போ போ வேண்மதுவா போ. மாடு நான் மெதுவா போ. நம்ம தான் கொடி வரணும், நம்ம தான் கொடி வரணும். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. வேண்மதுவா வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கே கே பட்டி சிவாவா?
போட்டு போட்டு போ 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 ஓட்டுறா.
போடுப்போ போடுப்பு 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 போடுப்பு.
ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா கே கே பட்டி பொன்னையா தேவரா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா வேண்பதுவா.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கே கே பட்டி சிவாவா, தேவகோட்டை பிரசாத் மொபைலா, கே கே பட்டி பொன்னையா தேவரா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கே கே பட்டி பொன்னையா தேவரா, அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைலா. பதிமூன்று வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக. முதல் பரிசு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, கே கே பட்டி பொன்னையா தேவரா. மீண்டும் முதலாவதா கே கே பட்டி பொன்னையா தேவார். பைக் வாங்கும்போ பைக் வாங்கும்போ பைக் வாங்கும்போ. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டு வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கே கே பட்டி சிவாவா.
ஓட்டுறா லைட்டா.
தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். போடு போடு போ நம்ம வேன் போடு போ. தேவகோட்டை பிரசாத் மொபைல். மைச்செட்டுக்காரர் எவ்வளவு இல்லை இறங்குது, கொஞ்சம் கூட்டுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், தேவகோட்டை பிரசாத் மொபைல். இரண்டு வடிகள் தனியாக வேண்பதுவா. முதல் பரிசு வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் வாப்பா, வெளியே முடிய போற நேரம் வீடியோ பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டு போட்டு போட்டு.
மூன்று வடிகளிலே இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். கே கே பட்டி சிவாவா, கோட்டையூர் கணேசனா. தேனி மாவட்டம் கே கே பட்டி பொன்னையா தேவருடைய மாடு முதலாவதாக.
ஹலோ ஓட்டு ஓட்டு. ஹலோ
இரண்டாவது பரிசு பெரு பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கே கே பட்டியா, அவனியாபுரமா கே கே பட்டியா, அவனியாபுரமா கே கே பட்டியா, அவனியாபுரமா கே கே பட்டியா, தேவகோட்டை பிரசாத் மொபைலா, கே கே பட்டி பொன்னையா தேவரா.
போட்டு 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 போட்டு. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
வேண்பதுவா.
போட்டு போட்டு போ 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 போ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா தேனி மாவட்டம். வாப்பா வாப்பா, டேய் வாடா தம்பி.
ஓட்டுற ஓட்டுற ஓட்டுற. கொஞ்சம் ஓட்டுறேன், கொஞ்சம் ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கே கே பட்டியா? விரச வட்டிக்கிறங்க விரச வட்டி கடுமையான முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கேட்க வேண்டியா, அவனியாபுரமா கேட்க வேண்டியா?
ஓட்டுற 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 ஓட்டுற.
யார் மதுவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். எச்சிரிக்கை எச்சிரிக்கை வேண்மதுவா? அவனியாபுரமா கேட்க வேண்டியா?
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
முதலாவதாக அவனியாபுரம் தேவகோட்டை பிரசாத்.
ரெண்டு மான எலியில் அவுத்தாச்சு. தற்சமயம் மூன்றாவதாக கல்லந்திரி ஐந்து கோயில் சாமிதனை பாலா அதிரன் பந்தயத்திடல் மூன்றாவதாக. இருக்கு இருக்கு. நான்காவதாக மட்டங்கிவட்டி சிவனேசன் நினைவாக. ஓடுற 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 ஓடுற. ஓகே, நான் அவ்வளோ முடிஞ்சுடா. அவனை சரி, இந்த அவ்வளோ வந்துட்டேன்.
நாளப்பட்டி பெருமாள் இருப்பா. ஜாயிண்ட் யாரு? தினகரன்.